எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம வந்து ஒரு வித்தியாசமானது ஒன்று வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய வீடியோவில் இதை வந்து நம்ம பார்த்ததே இல்லை. என்னுடைய 2 பெண் குழந்தைங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா கூடை வந்து பின்னுறாங்க. இதுக்கு பேர் வந்து பழக்கூடைன்னு பேர். யூடியூப்பு பார்த்து தான் இதை வந்து செய்கிறாங்க. முதல் முறையாக செய்கிறாங்க. நான் வந்து சொன்னேன், மாவன் நீ வந்து பின்னும்போது எனக்கு வந்து ஒரே ஒரு சொல்லு, இந்த மாதிரி நான் பின்ன போகிறேன் அப்படின்ட்டு சொல்லுமா, நான் வந்து வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லைம்மா இதை வந்து நான் முதல் முறையாக ட்ரை பண்ணுறேன், முதல் முறை அப்படின்றதுனால கொஞ்சம் சொதப்பல் கூட வரலாம், அதனால் நீ வந்து வீடியோ எடுக்காத அப்படின்னாங்க. அது சொதப்பலாக வருதா இல்லையா அப்படின்றத அப்புறம் பார்த்துக்கலாம், நான் ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நான் சொல்லிவிட்டு நான் போயிட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டேன். தூங்கி ஏந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தா இவங்க கொஞ்சம் பின்னிட்டுருக்குறாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு முறை இல்லையா, அதனால் வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டாங்க போல இருக்குது என் சின்ன பொண்ணு. இருந்தாலும் சரி பரவாயில்ல, நம்ம எப்பத்துலேருந்து பார்த்தோமோ அதுலேருந்தே நம்ம வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து வீடியோ எடுத்தேன். இப்போ வந்து என் சின்ன பொண்ணு வந்து பின்னிட்டுருக்குறாங்க. பாதி வந்து என் சின்ன பொண்ணு பின்னாங்க, மீதி பாதி வந்து பார்த்தோம்னா என் பெரிய பொண்ணு பின்னாங்க. ரெண்டு பேருமே நல்லா தான் வந்து பின்னாங்க. இது வந்து முன்ன பின்ன கற்றுக்கிறது கிடையாது, அவங்க யூடியூப்பு பார்த்து தான் வந்து பண்ணுறாங்க. இது வந்து என் பெரிய பொண்ணு பின்னுறாங்க, பாதிக்கு மேலே வந்து என்னுடைய பெரிய பொண்ணு பின்னுறாங்க. அது எப்படி தான் கற்றுக்கிட்டாங்கன்னே தெரியல, ரொம்பவே சுலபமாக வந்து பின்னிட்டாங்க இந்த கூடையை. இந்த தடவை வந்து பழக்கூடை பின்னுறாங்களா, அடுத்த தடவை வந்து இந்த குழந்தைங்களாம் வந்து லஞ்ச் பேக் எடுத்துகிட்டு போவோம் பார்த்தீங்களா, கைப்பிடி இருக்கும் அதில், அந்த மாதிரி வந்து பின்னுறேன், அது கூட ரொம்ப ஈஸியாக தாம்மா இருக்கும் அப்படின்னாங்க. ஒருவேளை அது பின்னாங்க அப்படின்னா நான் வந்து அதை கூட வீடியோ எடுத்து போடுறேங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக பின்னிட்டாங்க. இவ்வளோதான் பழக்கூடையே. இது வந்து நம்ம என்ன பழங்கள் வந்து நம்ம வாங்கினாலும் இதில் வந்து வச்சுக்கலாம். ரொம்பவே அழகாக பின்னிருக்காங்க பாருங்கள். இப்போது இந்த இது வந்து நம்ம முடிவு பண்ணணும் இல்லையா, அதனால் வந்து இந்த விட்டிருக்கிற மீதி வந்து உள்ளே நுழைச்சி விடுறாங்க. அப்போ தான் வந்து அது பிரியாமல் இருக்கும் போல் இருக்குது, அதனால் அந்த மாதிரி பண்ணுறாங்க. இதே மாதிரி இந்த கூடை ஃபுல்லாக வந்து பண்ணணும் இல்லையா, அந்த மாதிரி செஞ்சு என்ன ஆயிடுச்சுன்னா என் சின்ன பொண்ணுடைய விரல் வந்து ரொம்பவே செவந்து போயிடுச்சு. எப்படியோ ஒரு வழியாக முடிச்சிட்டாங்க. ஆனால் இந்த கூடையை எனக்கு வந்து இந்த கூடை பின்னுறதெல்லாம் தெரியவே தெரியாது. நான் வந்து சின்ன வயசுலேயே வந்து பள்ளிக்கூடம் படிக்கும்போது, 6வது படிக்கும்போது எங்கள் கிளாஸ் மிஸ் வந்து கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னாங்க. நிறைய பேர் கற்றுக்கிட்டாங்க, ஆனால் நான் கற்றுக்கவே இல்லை. ஏன்னா அப்போல்லாம் வந்து இந்த ஒயர்லாம் வாங்குற அளவுக்கு அப்போ வந்து பண வசதி கிடையாது இல்லையா. எங்கள் அம்மாண்ட நான் வந்து கேட்கும்போது அதெல்லாம் என்னத்துக்கு அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அதுக்கான முயற்சி வந்து நான் எடுக்கவே இல்லை. ஆனால் என்னுடைய பிள்ளைங்க வந்து யூடியூப்பை பார்த்துட்டு இதை வந்து இந்த பழக்கூடையை வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் இதில் என்னென்னா, முதல் முறையே அவங்களுக்கு வந்து சிறப்பாக வந்து இந்த பழக்கூடை வந்து வந்திருக்கு இல்லையா, அது வந்து இன்னமும் ஒரு பெரிய சந்தோஷம். அடுத்த தடவை வந்து இந்த லஞ்ச் பேக் மாதிரி பின்னி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட வந்து இதை இதே மாதிரியே வந்து பழக்கூடை ஃபுல்லாக வந்து பண்ணிட்டாங்க. இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் இந்த பழக்கூடை. இதில் வந்து உள்ளே வந்து டிசைன்லாம் வந்திருக்கு. நான் இதை பின்னும்போது வீடியோ எடுக்கலைங்க, சாரி. நான் அந்த நேரத்தில் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன். ரொம்பவே அழகாக பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குல்ல. முதல் முயற்சியே வந்து வெற்றியை கொடுத்துடுச்சு. இதில் வந்து நம்ம என்ன பழங்கள் வேணாலும் நம்ம வந்து வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கே வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். பின்பக்கம் கூட ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு செஞ்சாங்க. என் சின்ன பொண்ணுடைய உழைப்பு வந்து ரொம்பவே நல்ல பலனை கொடுத்துருச்சு. சரிங்க, அடுத்த வீடியோ வரும் வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.